1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15 படிக்கிறேன். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆவிக்குரியவன் ரெண்டு விதமான நபர்களை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 14 வசனத்தில் ஜென்ம சுபாவமான மனுஷன், 15 வசனத்தில் ஆவிக்குரியவன். ஜென்ம சுபாவ மனுஷனை பற்றி போன நிகழ்வில், போன வீடியோவில் பார்த்தோம். பிறவி குணங்கள் மாறாமல் இருக்கும். ஆவிக்குரியவைகளை புரிந்து கொள்ள மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதை பைத்தியம் என்று நினைப்பான். இதான் பிறவி குணம் உள்ள மனிதன், ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷன். இன்னொரு விதமான மனிதன் ஆவிக்குரியவன். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். அப்படின்னா ஒரு கேள்வி எழும்பலாம், ஆவிக்குரியவன் யார்? முதல் கேள்வி. ஜென்ம சுபாவம் இல்லாதவன், பிறவி குணங்களெல்லாம் நல்ல குணங்களெல்லாம் விட்டுறவன் இல்லை. பிறவி குணங்கள்லேயே சில கெட்ட குணம் இருக்குல்ல, அதையெல்லாம் மாற்றி கொண்டவன் தான் ஆவிக்குரியவன். பிறவி குணங்களில் நல்ல குணங்களும் உண்டு, ரெண்டும் நல்லதும் கெட்டதும் கலந்து தானே இருக்கும். அப்போ பிறவியில் வந்த கெட்ட குணங்களை எல்லாம் அகற்றிவிட்டு நல்ல குணசாலியாக தன்னை மாற்றி கொண்டவன் தான் ஆவிக்குரியவன். எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் அப்படின்னா போய் அவன் R&D துறை, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறைன்னு பல பிரிவுகளில் இருக்குது. இராணுவத்தில் இருக்குது, பல பிரிவுகளில் இருக்குது. இப்போ அதில் போய் எல்லா துறையை பற்றியும் அவன் ஆராய்ச்சி பண்ணுவான்னு அர்த்தமா? அப்படி அர்த்தம் எடுக்க முடியுமா? மொழி ஆராய்ச்சி இருக்குது. இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான மொழி இருக்குது. மொழி ஆராய்ச்சி, ஒருவர் ஒரு மொழியை தான் ஆராய்ச்சி பண்ண முடியும். ஆராய்ச்சி என்கிற அளவில் ஒரு சிலர் சில மொழிகளை, 5 மொழிகளை ஒருவர் கற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். 5 மொழிகளெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப அபூர்வமான விஷயம். வில்லியம் கேரி ஓரளவுக்கு சொல்லலாம். இன்னும் சிலர் அதை செய்திருக்கிறார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளை ஆராய்ச்சி செய்கிறவர்கள். இப்போ எல்லா மொழிகளையும் ஆராய்ச்சி ஒருவனால் பண்ண முடியுமா? யாராலையும் பண்ண முடியாது. எல்லா துறைகளிலும் விண்வெளி ஆராய்ச்சி இருக்குது. நமக்கு நல்லா தெரிஞ்ச ஆராய்ச்சி விண்வெளி ஆராய்ச்சி. ஒரு ஆவிக்குரியவன் போய் விண்வெளி ஆராய்ச்சி செய்வான்னு அர்த்தம் எடுத்துக்க முடியுமா? அப்படி அர்த்தம் எடுக்கவே முடியாது.
அதில் வேலை செய்கிறவங்களுக்கு அது பொருந்தலாம், அதில் படித்தவங்களுக்கு அது பொருந்தலாம். அதே போல் அடுத்த ஆராய்ச்சி மருத்துவ ஆராய்ச்சி. புதிய புதிய மருந்துகளை கண்டுபிடிக்கிறாங்க, புதிய புதிய சிகிச்சை முறைகளை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ ஆவிக்குரியவன் போய் மருத்துவ ஆராய்ச்சி பண்ணுவான்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. தொழில்நுட்ப ஆராய்ச்சி, புதிய புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வருகிறார்கள். இப்போ ஏஐ வந்துச்சு, அப்புறம் அடுத்தது குவான்டம்னு ஒன்று வரப்போதான். குவான்டம்னா என்னன்னே எனக்கு தெரியல, ஸ்பெல்லிங் மட்டும் தான் தெரியும். ஏஐ பற்றியாவது ஏதாவது ஒரு சின்ன அறிமுகமாவது எனக்கு உண்டு. அதனால் ஒரு ஆவிக்குரியவன்னா அவன் தொழில்நுட்பத்தை ஆராய்ச்சி பண்ணுவான் என்று சொல்ல முடியுமா? அப்படி பண்ண முடியும். எல்லாவற்றையும் அவன் ஆராய்ந்து நிதானிக்கிறான் என்றால் எதை அவன் ஆராய்கிறான்? Bible லேயே அதற்கு நாம் விடை தேட வேண்டும். விடை நிச்சயமாக உண்டு. 27ஆம் சங்கீதத்தில் ஒரு விடையை நம்ம பார்க்கிறோம். 4ஆம் வசனம், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன். நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாக. அவருடைய ஆலயம் என்பது பழைய ஏற்பாட்டை பொறுத்தவரை தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய ஊழியம், வேதத்தை போதித்தல், இவற்றிற்கு மையமான இடம் அவருடைய ஆலயம். இப்போ தேவனுடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி பண்ணும்படியாக நாடுவேன். இப்போ தேவனுடைய பிரசன்னத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவது, அங்கே துதி உண்டு, பலிகள் உண்டு, ஜெபம் உண்டு, போதனை உண்டு, மன்னிப்பு உண்டு. ஆலயத்தில் இவையெல்லாம் உண்டு பழைய ஏற்பாட்டில். இப்போ இவைகளை குறித்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவது. தாவீது ஒரு ஆசாரியன் கிடையாது. ஆலயத்தில் தங்கியிருக்க நாடுவேன்றான். அவனால் ஆலயத்தில் தங்கியிருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு ராஜா அடிக்கடி வேண்டுமானால் ஆலயத்துக்கு போகலாம். ஒரு ராஜா, அவனுக்கென்று பொறுப்புகள் உண்டு, வேலைகள் உண்டு, யுத்தத்துக்கு போகணும், மக்களை சந்திக்க போகணும், சுற்றுப்பயணம் போகணும், நிர்வாகத்தை பார்க்கணும். அவ்வளவு வேலை இருந்தும் அவன், நான் பெரிய இசைக்கலைஞன், அதனால் இசையை நான் ஆராய்ச்சி பண்ணுவேன்னு சொல்லலை. நான் ஆலயத்தில் ஆராய்ச்சி பண்ணுவேன், வசனத்தை ஆராய்ச்சி பண்ணுவேன், ஊழியத்தை ஆராய்ச்சி பண்ணுவேன், ஜெபத்தை ஆராய்ச்சி பண்ணுவேன், துதியை ஆராய்ச்சி பண்ணுவேன், தேவ பிரசன்னத்தை ஆராய்ச்சி பண்ணுவேன், ஆராய்ந்து பார்ப்பேன். ஆராய்ந்து பார்ப்பதென்றால் அதை ரொம்ப நுட்பமாக நீண்ட காலம் திரும்ப திரும்ப ஒன்றை கவனிப்பது.
ஒன்றை அறிவது, புரிவது, இதுதான் ஆராய்ச்சி. அதனால ஆராய்ச்சி என்பது ஒரு நீண்ட கால பணி. அது ரொம்ப ஆழமான பணி, நுட்பமான பணி, ஆவிக்குரிய விஷயங்கள். ஆராய்ச்சி என்பது ஆவிக்குரிய விஷயங்களை அவன் ஆராய்வான். அவன்தான் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். வசனத்தை எடுத்துக்கொள்வோம். வசனத்தை ஆராய்வது என்பது அது ஒரு முடிவில்லாத விஷயம். முழு நேர ஊழியர்கள், எங்களை போன்ற முழு நேர ஊழியர்களே, வேதத்தை ஆராய்வது என்பது அது ஒரு பெரிய விஷயம். அதுக்கு முடிவே கிடையாது, எல்லையே கிடையாது. எல்லாவற்றிற்கும் எல்லை கண்டேன், உம்முடைய கற்பனையோ விஸ்தீரணம் அப்படின்னு 119ஆம் சங்கீதத்தில் சொல்றான். அதுக்கு எல்லையே கிடையாது, அது அவ்வளவு ஆழமானது என்று 119ஆம் சங்கீதத்தில் சங்கீதக்காரன் சொல்கிறான். அதனால ஆவிக்குரிய விஷயங்களை நம்ம ஆராயணும். ஒரு ஆவிக்குரியவன் ஆராய்வான் அதெல்லாம். உடனே அது எதுனாலும் அதை வந்து ஆராய்ந்து பார்ப்பான். ஏன் இப்போ ஏன் இது நடந்துச்சு, உடனே அது பாவத்தால் தான் நடந்துச்சு அப்படி முடிவு கட்டிட மாட்டான். யோபினுடைய 3 நண்பர்களும் என்ன சொன்னாங்க? நீ பாவம் பண்ணிட்ட, அதனால தான் உனக்கு இதெல்லாம் வந்துச்சு. அவங்க ஆவிக்குரியவர்கள் அல்ல, அன்பானவர்கள். அன்பானவர்கள், ஆண்டவரை நம்புகிறவர்கள், ஆனால் ஆவிக்குரியவர்கள் கிடையாது. ஏன்னா அவங்க ஆராய்ந்து பார்க்கல. Jesus கிறிஸ்து கடல் மேல நடந்து வருகிறார். அவர் ஆவேசம்னு சொல்லி கத்துறாங்க. ஆவேசம்னா பிசாசு, பிசாசு நினைச்சு கத்துறாங்க. கடல் மேல நடந்து வந்தாலே அது பிசாசு தான். அவங்க அப்போது ஆவிக்குரியவர்களாக இருக்கவில்லை அப்போஸ்தலர்கள், சீஷர்கள். ஏன்னா அவங்க ஆராய்ஞ்சு பார்க்கல, அவசரப்பட்டு பயந்து அது பிசாசுன்னு சொல்லிட்டாங்க. நான் தான், பயப்படாதிருங்கள் கர்த்தர் சொல்றார். அதனால சிலர் எதுனாலும் பாவம்ன்றவாங்க, சிலர் எதுனாலும் பிசாசுன்றவாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஆவிக்குரியவர்கள் அல்ல. எதுக்கு எடுத்தாலும் நீ பாவம் பண்ணிட்ட, நீ பாவம் பண்ணிட்ட, நீ பாவம் பண்ணிட்ட, எல்லாத்துக்குமே பாவம் தான் காரணம். பல நேரங்களில் அது உண்மைதான், ஆனால் எல்லா நேரங்களிலும் உண்மை இல்லை. சில நேரங்களில் பிசாசு தான் காரணம், ஆனால் எல்லா நேரங்களிலும் அல்ல. சிலர் எதை எடுத்தாலும் பிசாசு மேலே பழியை போட்டுருவாங்க, சிலர் எதை எடுத்தாலும் பாவத்தின் மேலே பழியை போட்டுருவாங்க, சிலர் எதை எடுத்தாலும் மனிதன் மேலே பழியை போட்டுருவாங்க. சில நேரங்களில் மனிதனும் காரணம் நம்முடைய பிரச்சனைகளுக்கு. அப்போ இது ஆவிக்குரியவர்கள் அல்ல அவர்கள். ஏனென்றால் வசனத்தை ஆராயவில்லை. இப்போ ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆமென்.